Hi friends, welcome to AK Trading. இப்போ nifty நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி என்ன நடந்ததுன்னு பார்ப்போம். இன்றைக்கி மார்க்கெட் ஓப்பன் ஆனது 22,334, ஹை வந்து 22,452, லோ வந்து 22,256. கரண்ட்லி மார்க்கெட் க்ளோஸ் வச்சுருக்கிறது 22,335. எங்கே ஓப்பன் ஆனதோ அதே இடத்துல க்ளோஸ் வச்சுருக்கு. இப்போ அதன்படி பார்க்க போனால் நமக்கு நியர்பை ஸ்ட்ரைக் வந்தது நேற்றுக்கு உள்ள மாதிரி தான் 22,300. அதுக்கு ரெசிஸ்டன்ஸாக இருக்க போகிறது ரெசிஸ்டன்ஸ் 1 வந்து 22,444, ரெசிஸ்டன்ஸ் 2 வந்து 22,512. இப்போ சப்போர்ட் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் 1 வந்து 22,232, சப்போர்ட் 2 22,088. இப்போ இது ரெண்டுக்கும் மிட் பாயிண்டாக நமக்கு கிடைக்க போகிறது 22,338. இப்போ 22,338க்கு மேலே மார்க்கெட் சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சுன்னா கோ டு கால் ஆப்ஷன்ஸ். அதுக்கு கீழே மார்க்கெட் சஸ்டெயின் ஆகிடுச்சுன்னா என்ட்ரி டு புட் ஆப்ஷன்ஸ். இப்போது எலெக்ஷன் இஷ்யூவால் மார்க்கெட் அன்ரேலி நடந்துக்கிட்டு இருக்குது. நேற்று இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையில் மார்க்கெட் ஓப்பன் ஆகும், ஒரு 10 நிமிஷம் கழித்து டக்குன்னு ஹை ஏறினது. ஏறிட்டு இருந்து திடீர்னு ஒரு அதே மாதிரி ஃபாலும் கொடுத்தது. அதே ரேஞ்சுக்கு எவ்வளோ ரேஞ்சுக்கு ஹை ஏறுனுச்சு அதே ரேஞ்சுக்கு ஃபாலும் கொடுத்துச்சு. இனி எலெக்ஷன் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி தான் இருக்குது மார்க்கெட். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து ப்ரொடிக்ஷன் பண்ணி ப்ராஃபிட் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.